கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் நம்மை அதிகமாய் நேசித்து அன்பாய் வழி நடத்துகிற ஆவியானவர் நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 10வது வசனத்தின் மூலமாக நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்க விரும்புகிறார். வேத வார்த்தை இப்படியாக சொல்கிறது: இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும், அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தையாகான். நம்முடைய சமாதானத்துக்கும் சந்தோஷத்திற்கும் நம்முடைய இருதயம் மகிழ்வதற்கு மற்றவர்கள் எந்த சூழ்நிலையும் காரணமாக முடியாது, உடந்தையாக முடியாது என்பதை இந்த வேத வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. இன்றைக்கு நாம் இழந்து தவித்து கொண்டிருக்கிற சந்தோஷத்துக்கும் சமாதானத்துக்கு காரணம் நம்முடைய இருதயத்தில் காணப்படுகிற கசப்பு தான் என்றும் வேதம் உறுதிப்படுத்துகிறது. ஆனால் நாம் சொல்கிற காரணம் தெரியுமா? என் குடும்பத்தார் இப்படி பேசிட்டாங்க, என் நண்பர்கள் இந்த மாதிரி காரியங்களை செஞ்சிட்டாங்க, என் கூட பணி செய்கிறவங்க என் ஊழியத்தில் எனக்கு எதிராக அவங்கெல்லாம் செயல்பட்டதுனால தான் எனக்கு இந்த சமாதான குறைச்சல், என் நிம்மதி இழந்து இப்படி தவிக்கிறேன், இந்த மன அழுத்தத்துக்கு காரணமே இவங்க தான் என்று சொல்லி மற்றவர்களை நாம் குறை சொல்லி கொண்டிருக்கிறோம். நம்முடைய கசப்புகளை மாற நாம் முயற்சி செய்கிறதே கிடையாது. வேதாகமத்தில் சவுலுடைய வாழ்க்கை குறித்து நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீங்களானா, தாவீது கோலியாத்தை கொன்ற பொழுது கூடியிருந்தவங்களாம் இப்படி பாடுறாங்க: சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றதோ 10,000. இந்த வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்தில் சவுலுக்குள் உண்டான கசப்பு அவனுடைய அபிஷேகத்தை இழந்து போக பண்ணினது. தேவன் அவனுக்கு கொடுத்திருந்த ஆசீர்வாதத்தை தேவனுடைய ராஜாவாக்கினதுக்கு மனஸ்தாபப்படுகிற அளவுக்கு, தேவ திட்டத்தை தடை செய்கிற அளவுக்கு அவன் வாழ்க்கை மாறினதையும் பொல்லாத ஆவியினால் பிடிக்கப்பட்டவனாக மாறிப்போனதையும் வேதம் சுட்டி காண்பிக்கிறது. ஆனால் தாவீது எவ்வளவு நெருக்கப்பட்ட நிலைமையிலும் சவுலால் பின்தொடர்ந்து மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் தான் என்று சொல்லுகிற அளவுக்கு கூட சவுலால் நெருக்கப்பட்ட நிலைமையில கூட ஒரு நாள் கூட தாவீது சவுலுக்கு விரோதமாக எந்த காரியத்தையும் செய்யலை. அவனுடைய சமாதானத்துக்கு எடுத்து போடலை, சந்தோஷத்துக்கு எதிராக எந்த காரியத்தையும் செய்யலை. அவனை மன்னித்து அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமாக ஒரு வார்த்தையும் பேசாதபடிக்கு கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் காணப்பட்டதுனால தான் அவனுக்கு சந்தோஷத்துக்கு சமாதானத்தின் தேவன் அருளி செய்து எல்லா சூழ்நிலையும் மனரம்யமாக இருக்க தாவீது கற்றுக்கொண்டதை வேதம் சுட்டி காண்பிக்கிறது. இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையிலும் தேவையில்லாத கசப்புகளை, வீண் வைராக்கியங்களை, கோபங்களை எடுத்து போட்டுட்டு தேவ சமாதானத்தினாலும் தேவ ஆவியானவரும் நிரப்பப்பட அப்படி இருதயத்தை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கிறவர்களாக மாறுவோமேனா, வேத வசனம் நம்முடைய குறைவுகளை நிறைவாக்கி தேவ அன்பினாலும் சந்தோஷத்தினாலும் மகிழ்ந்து களிகூர உதவி செய்யும் என்பதில் எந்த மாற்றமில்லை. அப்படிப்பட்ட கிருபையில பெற்றுக்கொள்ள தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட சுவாமி, நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்கு, நீர் எங்கள் வாழ்க்கையில் இருக்க திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தடையாக இருக்க எல்லா கசப்புகளையும் எடுத்து போட்டு தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிற, தேவ அன்பை வெளிப்படுத்துகிற வார்த்தையினால் நிரப்பப்பட்ட இருதயமாக எங்கள் இருதயத்தை மாற்றுங்க. கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூர உதவி செய்யுங்க. இந்த நாள் மாத்திரமல்ல, வாழ்நாள் முழுவதும் சாட்சியாய் வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த நாளை அர்ப்பணித்து ஜெபித்த ஒவ்வொருத்தரோடும் கிருபையும் சமாதானம் பெருகட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.